அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யோக முத்திரைகளில் ஒன்றான அபான முத்திரைன்னு சொல்லக்கூடிய சக்தி முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சக்தி முத்திரையை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ வந்து இதில் வந்து பெருவிரல், ஸோ வந்து அக்னி சக்தியாக விளங்கக்கூடிய பெருவிரல், நடுவிரல், மோதிர விரல், இது மூன்றுத்தையும் வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம சேர்க்கும்போது அபான முத்திரை வந்து உருவாகுது. ஸோ இது வந்து இது இரு கைகளையும் வந்து செய்யலாம், சரிங்களா? ஸோ வந்து இது மாதிரி வந்து ஒரு பொசிஷன் வந்து எடுத்துன்னு வந்துடுங்க. ஸோ வந்து மறுபடியும் சொல்கிறேன். ஸோ வந்து பெருவிரலையும் நடுவிரலையும் மோதிர விரல் இது மூன்றுத்தையும் இணைத்து மீதி இருக்கிற ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் வந்து பார்த்தோன்னா வந்து நேராக இருக்கணும். இந்த முத்திரையை செய்கிறது மூலமாக முக்கியமாக வந்து பார்த்தோன்னா வந்து அந்த சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வந்து இது சரி செய்யும். ஸோ மாதவிடாய் பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். ஸோ வந்து நம்ம டீட்டெயிலாகவே வந்து எல்லாத்தையும் பார்க்கலாம் பாருங்க. ஸோ வந்து என்னென்னா வந்து நம்ம உடம்பை வந்து சுத்தப்படுத்துது. ஸோ வந்து கழிவுகளை வெளியேற்றுறது மூலமாக உடலை வந்து சுத்தப்படுத்துது. ஏன்னா சிறுநீரகன்றது வந்து நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத ரத்தத்தில் இருக்கிற எல்லா தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் வந்து சரி செய்யுது. ஸோ வந்து அது எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ரத்தத்தை வந்து தூய்மைப்படுத்துது. சிறுநீரகத்தோட வேலையே வந்து அதுதான். ஸோ வந்து ரத்தம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உள்ளுறுப்புலையும் போயிட்டு போகக்கூடியது. உள்ளுறுப்பு, தசை எல்லாத்துலேயும் போகக்கூடிய ஒரு திரவம்னு பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம் தான். ஸோ அப்போ அந்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறது மூலமாக நம்ம உடம்பு வந்து ஃபுல்லாகவே வந்து தூய்மைப்படுத்தப்படும். சிறுநீரக பிரச்சனைகள், அதாவது சிறுநீரக பிரச்சனைகள்னால் சிறுநீரக பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து சரி செய்யுது. ஸோ வந்து மாதவிடாய் காலங்களில் வலியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போக்குறது. ஸோ வந்து பெண்களுக்கு ஏற்படும் அந்த மாதவிடாய் வலியை வந்து இது சரி வந்து நீக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுகப்பிரசவத்துக்கு அடி கொடுக்கிறது. சுகப்பிரசவம் வந்து இந்த முத்திரை வந்து இதை குறிப்பாக வந்து இதை வந்து மனசில் வச்சுங்க. 8 மாதம் வரைக்கும் வந்து கருத்தரித்து 8 மாதம் வரைக்கும் அதை செய்யக்கூடாது. 8 மாதத்துக்கு மேலே தான் வந்து செய்யணும். இதை ஒரு நாளைக்கு வந்து இதை ஒரு 4 முறை வந்து செய்யலாம் இதை. ஸோ வந்து ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் அது மாதிரி வந்து செஞ்சாலே போதும். ஸோ வந்து இந்த முத்திரை செய்யறதால சுகப்பிரசவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். அதேமாதிரி வந்து மூலத்திற்கு வந்து இது ஒரு மிகப்பெரும் தீர்வாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோக முத்திரை வந்து சொல்லலாம். ஸோ அபான முத்திரை. அதுக்கு அடுத்தபடியாக வந்து சர்க்கரை நோய், சிறுநீரக தொல்லைகள் எல்லாத்தையும் வந்து இது சரி செய்யுது. ஸோ வந்து இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு யோக முத்ரா இது, சரிங்களா? ஸோ வந்து இந்த முத்திரையை செய்து வந்து நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய முக்கியமாக சிறுநீரக பைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலியை போக்குறது. ஸோ இதெல்லாம் வந்து சுகப்பிரசவத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது அடிகொடுக்கிறது. ஸோ இந்த முத்திரையை வந்து தேவைப்படும் நபர்கள் வந்து இதை செய்து அதன் முழு பலனையும் பெற இறைவனை வேண்டி இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.